الحمد لله، الحمد لله رب العالمين، إله الأولين والآخرين، الصلاة والسلام على سيدنا سيد الأولين والآخرين وعلى كل من دعا بدعوته واهتدى بهديه واستنى بسنته إلى يوم الدين. أما بعد، قال نبينا صلى الله عليه وسلم: الدين النصيحة أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் மத்திய அரசினுடைய NCERT என்ற கல்வி அமைப்பின் சார்பாக CBSE பாடத்திட்டத்தினுடைய புத்தகங்கள் வெளியிடப்பட்டது. இந்த பாட புத்தகத்தில் முகலாய அரசர்கள் சார்ந்து தவறான கருத்துக்களை, இல்லாத கருத்துக்களை இருட்டடிப்பாக கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த 8ஆம் வகுப்பினுடைய சமூக அறிவியல் புத்தகம் அது. அதனுடைய ஆரம்ப பாடத்திலேயே வரலாற்றின் இருண்ட காலம் அப்படின்னு சொல்லி பாடத்தோட அமைப்பை போட்டு அதற்குள்ளாக பாபர், அக்பர், அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இவர்கள் மூவரும் மிக கொடுமையான ஆட்சியாளர்கள் என்பதாகவும், அக்பர் நகர்ப்புறத்தில் வாழ்ந்த சுமார் 3000 நபர்களை ஒரே நேரத்தில் கொன்று குவித்தார் என்பதாகவும், அக்பருடைய அரசவையில முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு இடம் ஒதுக்கீடு செய்யப்படவில்லை என்பதாகவும், அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு இராணுவ ஆட்சியாக, மக்கள் ஆட்சியாக இல்லாமல் ஒரு இராணுவ ஆட்சியாக ஆட்சி செய்தார்கள் என்பதாகவும் பல்வேறு விதமான இருட்டடிப்புகள் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக அந்த மொத்த காலமுமே வரலாற்றின் இருண்ட காலம் என்பதாக சொல்லப்பட்டுள்ளது. கண்ணியத்துக்குரித்தானவர்களே, இது அப்பட்டமான பொய். ஆனால் ஒரு பொய் திரும்ப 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 சொல்லப்பட்டு நம்மை சார்ந்தவர்கள் பற்றி நம்மளே தவறாக நம்பும் அளவிற்கு அந்த பொய் பிரபலமாக்கப்பட்டுருச்சு.
நாமெல்லாம் முஸ்லிம்கள், நாமே உண்மையிலேயே முகலாயர்கள் கொடுமையான ஆட்சியாளர்கள் தான் அப்படின்னு நம்புற அளவுக்கு எங்கு பார்த்தாலும் அவர்களை பற்றிய தவறான சிந்தனைகளை பரப்பி பாடத்திட்டத்துடைய இளம் பெஞ்சுகள் அவங்களுடைய உள்ளத்துல முஸ்லிம்கள் இந்துக்கள்னு ஒரு தவறான பிரிவினையை ஏற்படுத்தி காட்டி ஒரு மோசமான சிந்தனையையும் மோசமான ஒரு வழிகாட்டலையும் இந்த மத்திய அரசு செய்து கொண்டுள்ளது. கண்ணியத்துக்குரியவர்களே, இதற்கு முதல் காரணம் நாம் வரலாறு சார்ந்த கல்வி அறிவு இல்லாமல் இருத்தல். பொதுவாகவே மற்ற கல்வியை விட வரலாற்று கல்விக்கு மக்கள்கிட்ட கவனம் ரொம்ப குறைவாக இருக்கும். அதை படித்து என்ன ஆக போகுது, ஹிஸ்ட்ரி அதை எடுத்து என்ன ஆக போகுது, அதை படித்து என்ன ஆக போகுது அப்படிங்கிற ஒரு சிந்தனை. மற்ற ஆய்வாளர்கள் நிறைய உருவானாலுமே வரலாற்று ஆய்வாளர்கள்ங்கிறது ரொம்ப சுருக்கமாக உருவாகிறாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, வரலாறுகளை படிப்பது என்பது மார்க்கத்தின் ஒரு பெரிய சாராம்சம், மார்க்கத்தின் ஒரு பங்கு, அது தீனுடைய பங்கு. அது இஸ்லாமிய பாடத்திட்டங்கள்ல எப்படி குர்ஆன் ஒரு பாடத்திட்டமாக, ஹதீஸ் ஒரு பாடத்திட்டமாக, ஃபிக்ஹ் ஒரு பாடத்திட்டமாக இருக்கோ, அது போன்று தாரீஹ் வரலாறு அப்படிங்கிறது ஒரு தனி பாடத்திட்டமாக இருக்கிறது. அதை கற்றறிவதும் ஒரு மார்க்க அறிஞர் மீது கடமையாக ஆகிறது. அதை கற்றறிந்தவர் தான் ஆலிமாவும் ஆகிறார். அந்த அளவு வரலாறுக்கு இஸ்லாம் என்பது முக்கியத்துவம் அளிக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, வரலாறு படிச்சா ஒரு தனி மனித வாழ்க்கைக்கு என்ன லாபம்? முதல் விஷயம், வரலாற்றை நன்கு அறிபவர், வரலாற்றில் நடைபெற்ற நிகழ்வுகள் எல்லாத்தையும் புரியக்கூடிய ஒரு மனிதன் அவனுடைய அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலை பெறுவான். வரலாற்றுல நிறைய சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளது. அதெல்லாம் ஒரு மனுஷன் உண்மையிலேயே நல்ல முறையாக விளங்கி ஆசையோட தேட்டத்தோட படிச்சிருக்கிறான்னா அவனுடைய மூளையில அவனுடைய அறிவுல ஒரு விசாலத்தன்மை ஏற்படும். இவனுடைய அன்றாட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் சிக்கல்களுக்கும் எப்படி முடிவெடுக்கிறது அப்படிங்கிறத இந்த வரலாற்று அறிவு அவனுக்கு கொடுக்கும். நிகழ்காலத்துல வரலாறு என்பது பெரிய பிரயோஜனத்தை ஏற்படுத்தும். அது போக எதிர்காலத்தை கணித்துக் கொள்வதற்கும் எதிர்காலத்தை கணிப்பதற்கும் வரலாறு என்பது ஒரு மிகுந்த பிரயோஜனத்தை ஏற்படுத்தும்.
தற்போது நடக்கக்கூடிய அரசியல் பிரச்சனைகள், தற்போது நடக்கக்கூடிய அரசியல் சிக்கல்கள் அடுத்த கட்டம் என்ன நகர்வுக்கு போகும்னு ஒரு மனுஷன் அறியணும். அதுதான் ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு மனுஷனுடைய இலக்கணம். இன்னைக்கு நடக்கிற அரசியல் சிக்கல் நாளைக்கு என்னவாகும், 5 வருஷம் கழிச்சு என்ன ஆகும், 10 வருஷம் கழிச்சு என்ன ஆகும், இதை புரியக்கூடிய அறிவு ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இருக்கணும். இந்த அறிவு வேணும்னா கடந்த காலத்துல என்னென்ன நடந்துச்சுங்கிற புரிதல் இருக்கணும். ஒரு 500 ஆண்டுகள், ஒரு 1000 ஆண்டுகள் இந்த இந்தியால என்ன நடந்திருக்குன்னு ஒருத்தன் புரிஞ்சுக்கிட்டான்னா அடுத்து வரக்கூடிய 100 ஆண்டுகள் இந்த இந்தியாவுல என்ன நடக்குன்னு அவனால புரிய முடியும். வரலாறு என்பது, உலகம் என்பது ஒரு காலச்சக்கரம். முன்னால் நடந்தது இப்பொழுது நடக்கும், இப்பொழுது நடக்கிறது இதே மாதிரியான நிகழ்வு ஒரு 500 ஆண்டுகளுக்கு பின்னாடி நடக்கும். கடந்த வரலாறு புரிஞ்சவன் நிச்சயமாக சத்தியமாக 100 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவோட நிலைமை எப்படி இருக்குன்னு அவனால தெல்ல தெளிவாக சொல்ல முடியும். வரலாறு என்பது நிகழ்காலத்துக்கும் பிரயோஜனப்படும், எதிர்காலத்தையும் கணிக்க உதவும். அதனாலதான் அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருவேதத்துல திருக்குரான்ல 3ல் ஒரு பகுதியை வரலாறுக்குன்னு ஒதுக்கிட்டான். குரான்ல ஒரு பகுதி நம்ப வேண்டிய விஷயங்கள், தௌஹீது, ரிசாலத்து, ஆகிரத், இதெல்லாம் நம்பிக்கிறணும் ஒரு பகுதி. குரானுடைய ரெண்டாவது பகுதி மார்க்க சட்ட திட்டங்கள், இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது, இது ரெண்டாவது பகுதி. குரானுடைய மூணாவது பகுதி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல வரைக்கும் வாழ்ந்த நபிமார்கள், நல்லடியார்கள், அல்லாஹ்வினுடைய விரோதிகள், இவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது தான் குரானுடைய மூன்றாவது பகுதி. ஆக குரான்லேயே அல்லாஹ் மூணுல ஒரு பகுதியை வரலாறுக்காக அல்லாஹ் கொடுத்துட்டான். ஏன் கொடுத்தோம்? ஏங்க வரலாறுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் குரான்ல இருக்கு? அல்லாஹ் குரான்லேயே சொல்றான், லினுசப்பித பிஹி ஃபுஆதக. நபியே, இந்த வரலாறெல்லாம் சொல்லி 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 உங்க உள்ளத்தை வலுப்படுத்தணும். எதிரிகள் எல்லாம் உங்களை தாக்குறாங்க, எதிரிகள் உங்களுக்கு பல தொல்லைகளை தர்றாங்கன்னா நீங்க சோர்ந்து போய் உட்கார்ந்துடக்கூடாது. மற்ற நபிமார்களுக்கு எதிரிகள் கொடுத்த கஷ்டத்தை நான் உங்களுக்கு சொல்றேன், அதன் மூலியமாக லினுசப்பித்த உறுதிப்படுத்தணும் உங்களுடைய உள்ளத்தை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். வரலாறு சொல்றதுடைய காரணம் என்ன அல்லாஹ் சொல்றான். கண்ணியத்துக்கு கொடுத்தானவர்களே, அது நடக்கவும் செஞ்சிச்சு. நபி அவங்க தான் வாழ்நாள்ல ஏதாவது கஷ்டங்கள் சிரமங்கள் வந்துச்சுன்னா முன்னாடி வாழ்ந்த நபிமார்கள் வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு எடுத்து பார்ப்பாங்க, அந்த வரலாறை பார்ப்பாங்க. பார்த்த உடனே மனசுக்கு கொஞ்சம் திருப்தி ஆயிடும். ஒரு சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கனிமத்துடைய பொருட்கள்லாம் வருது.
அதை பங்கிட்டுட்டாங்க. ஒருத்தர் பங்கிட்டு வாங்கிட்டு போனவர் சொல்றாரு, இந்த பங்கிடுதல் முறையா நடக்கல. பங்கிட்டது யாருங்க? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனா சொல்றவர் என்ன சொல்றாரு? இந்த பங்கீடு ஒழுங்கா நடக்கல, அல்லாஹ்வுக்காக நடந்த பங்கீடு மாதிரி தெரியல, இதுல ஏதோ ஏற்றத்தாழ்வுகள் நடந்து போச்சு, இதுல ஏதோ முறைகேடு நடந்து போச்சுன்னு புலம்பிக்கிட்டே போறார். ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, யாரை சொல்லலாம், இந்த மாதிரி நீங்க பங்கிட்டுட்டு போயிட்டீங்க, யாரை சொல்லலாம், ஒருத்தர் இந்த மாதிரி பேசுறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ரொம்ப கோபமாக ஆயிடுச்சு, ரொம்ப கடுமையாக கோபப்பட்டாங்க. நான் நீதமா நடக்கலைன்னா வேற யார் உலகத்துல நீதமா நடக்க முடியும் அப்படின்னு ரொம்ப கோபப்பட்டாங்க. இப்போ ஒரு வார்த்தை சொன்னாங்க, லக்கது ஊதிய மூசா பி அக்ஸர மின் தாலிக். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதைவிட அதிகமாக சோதனைக்குள்ளாக்கப்பட்டார்கள். அல்லாஹ் தஆலா அந்த மூசாவுக்கு ரஹமத் செய்யட்டும். ஏதோ ஒரு சாபி என்னை குறை சொன்னதை என்னால தாங்கிக்க முடியல, எனக்கு கோபம் வருது. ஆனால் எனக்கு முன்னால் வாழ்ந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதை விட கடுமையான வார்த்தைகளால் குறை சொல்லப்பட்டாங்க, அவங்களே தாங்கிக்கிட்டாங்க அப்படின்னு அந்த வரலாறை எடுத்து பார்த்துட்டு தன்னுடைய அன்றாட வாழ்க்கையில் உள்ள ஏற்பட்ட அந்த சிக்கலுக்கு, அந்த சிரமத்துக்கு ஒரு ஆறுதலை தேடிக்கொண்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அடிப்படையில் கண்ணியத்துக்கு குறித்தானவர்களே, நாமும் நமது வரலாறுகளை படிச்சே ஆகணும். வரலாறை மட்டும் நம்ம படிக்கலைன்னா நல்லவன் கெட்டவனாக காட்டப்படுவான், நான் நம்பிடுவோம். கெட்டவன் நல்லவனாக காட்டப்படுவான், அதையும் நம்பிடுவோம். ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பதாக தமிழகத்துல சந்தன கடத்தல் வீரப்பன்னு சொல்லி ஒரு கொள்ளைக்காரன், அவன் ஏழைகளுக்கு உதவி செய்திருந்தாலுமே நீதிமன்றத்தின் வார்த்தைகளின் அடிப்படையில் அவன் ஒரு கொள்ளைக்காரன், கொலைகாரன். இன்று அவனுக்கு கோயில் இருக்கிறது. நமக்கு தெரியும் அவன் கொள்ளைக்காரன், கொலைகாரன். 20 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் என்ன நடந்துச்சு நமக்கு தெரியும். அதனால நம்ம சொல்றோம் கொலைக்காரன், கொள்ளைக்காரன். இன்னொரு 200 வருஷத்துக்கு கழிச்சு இதே சந்தன கடத்தல் வீரப்பன் புனிதவனாக ஆகுவான். 400 வருஷம் கழிச்சு இதே சந்தன கடத்தல் வீரப்பன் கடவுளாக ஆயிடுவான். கோயில் வந்து கடவுளாக மாறிடுவார். காரணம் என்ன? வரலாறு இல்லை. ஒரு குற்றவாளிக்கு, ஒரு கொலைகாரனுக்கு, ஒரு கொள்ளைக்காரனுக்கு நீதிமன்றத்தால குற்றவாளி நிரூபணமான ஒருவனுக்கு இன்று கோயில் வரும், நாளை கடவுளாக மாறுவாராக. கண்ணியத்துக்கு சொல்லக்கூடிய நோக்கம் என்னன்னா, வரலாறு தெரியலன்னா நல்லவன் கெட்டவனாகி விடுவான், கெட்டவன் நல்லவனாக விடுவான். அந்த அடிப்படையில் இஸ்லாமிய வரலாறுகளை நாம் தெரிவது அவசியம். குறிப்பாக இந்த பாடத்திட்டத்தில் அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பற்றி குறை சொல்லப்பட்டிருக்கு. அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு ஆட்சியாளர்ங்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய மிக சிறந்த ஆலிம் அவர்கள், ஒரு பெரிய முஃப்தி அவர்கள்.
அவங்களுக்கு மக்கள் எல்லாம் ஆலம்கீர், உலகத்தை ஆண்டவர்னு பட்டப்பேர் கொடுத்தாங்க. ஏன்னா ஏதோ 5-10 வருஷம் ஆட்சி இல்லை, 20-25 வருஷம் ஆட்சி செய்யலை. 1658ல இருந்து 1707 வரைக்கும், கிபி 1658 1707 வரைக்கும் 49 ஆண்டுகள் மொத்த இந்தியாவினுடைய அரசர் முகலாய பேரரசர். அன்னைக்கு இருந்த இந்தியாவுடைய மக்கள் தொகை 15 கோடி பேர். 49 வருஷம் ஆட்சி செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இவங்களுடைய மூதாதையர்களுக்கும் பின்னாடி வந்தவங்களும் சேர்ந்து இந்தியாவை 800 வருஷம் ஆட்சி செஞ்சிருக்காங்க. அதுல அவுரங்கசீப் ரொம்ப நல்லவராக இருந்ததுனால அதிகமான குறைகளும் அவர் மீது சொல்லப்பட்டுருச்சு. தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அரசாங்க பணத்தை எடுத்துக்கொள்ளாம குரானை எழுதக்கூடிய காசை வச்சு குரானை எழுதி எழுதி அதை பிரதிகளை விற்று அதன் மூலியமாக வரக்கூடிய வருமானத்தை எடுத்து வாழ்ந்தார். அவ்வளவு பெரிய ஆட்சியாளர், அவ்வளவு சிறந்த ஆட்சியாளர். ஆனால் ஆங்கிலேயர்கள் காலத்திலிருந்து இவங்க மேல் தவறான கருத்துக்கள் சொல்லப்பட்டுருச்சு. ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்கு வந்த உடனே இந்தியர்களை தொடர்ந்து நம்ம ஆட்சி செய்யணும்னா இவங்களை பிரிவினை ஏற்படுத்தணும்னு சொல்லி தனக்கு முன்னாடி ஆட்சியில இருந்த இந்த முகலாயர்கள் மேல தவறான குறைகளை சொல்லி சொல்லி ஏற்படுத்தினாங்க. முஸ்லிம்களையும் இந்துக்களையும் பிரிக்கணும், நாம் தொடர்ந்து இங்கே ஆட்சி செய்வதற்காக அப்படிங்கிற அடிப்படையில். அப்படிதான் அவுரங்கசீப் அலையின் மேலேயும் பல குறைகள் சொல்லப்பட்டுச்சு. ஆங்கிலேய வரலாற்று ஆசிரியர் ஒரு கிதாப் எழுதினார், A man and the myth, ஒரு ஆளுமை மிக்க நபரும் வதந்தியும் அப்படிங்கிற அடிப்படையில பேர்ல ஒரு இங்கிலீஷ் நூலை ஒருத்தர் ஆங்கிலேய வரலாற்று ஆசிரியர் எழுதினாரு. அதுல முழுக்க முழுக்க அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி மேல வதந்திகளும் அதற்கான பதில்களும் மிக அற்புதமான முறையில் எழுதியிருக்கிறார். அது கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த பாடத்திட்டங்கள் சார்ந்த விழிப்புணர்வு நமக்கு வேணும். நமது பிள்ளைகள் எல்லாம் ஸ்கூலுக்கு போறாங்க. நாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம், அல்ஹம்துலில்லாஹ் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போறாங்க, நல்லா படிச்சுட்டு வராங்க, நல்லா பண்றாங்க. ஆனா அங்க என்ன பாடம் கொடுக்கப்படுது அப்படிங்கிற விஷயத்துல நமக்கு கண்காணிப்பு இருக்கணும். முதல் கட்டமாக அரசாங்கத்தை எதிர்க்கணும். அதை தாண்டி குறைஞ்சபட்சம் நமது பிள்ளைகளுடைய பாடத்திட்டங்கள்ல வரக்கூடிய இஸ்லாத்துக்கு மாற்றமான கருத்துக்களை நாம் அறியணும். அதை நமது பிள்ளைகள்கிட்ட, நமது பேர பிள்ளைகள்கிட்ட கூப்பிட்டு உட்கார வச்சு விளக்கணும். இல்லைன்னா அவரும் தப்பாக விளங்கிடுவாங்க. நம்மளை நம்மளே குற்றவாளின்னு நினைக்கக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலை உண்டாகிவிடும். அல்லாஹ் அதை விளங்கி ஒரு நல்ல சூழ்நிலை உண்டாக்குவானாங்க. அடுத்ததாக இந்த வாரத்தில் நடந்த ஒரு முக்கிய நிகழ்வு, கேரளாவை சார்ந்த ஒரு நர்ஸ் படித்த ஒரு பெண்மணி 2008 யமனுக்கு போகிறாங்க.
அந்த பெண்மணி ஒரு நபரை கொலை செய்கிறாங்க. 2008க்கு போகிறாங்க. போனவங்க ஒரு ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்க முயற்சி செய்கிறாங்க. அங்கே யமனில் இருக்கக்கூடிய ஒரு நபரோட தொடர்பு கொண்டு அவர் மூலியமாக ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் மத்தியில் ஒரு கருத்து வேறுபாடு வருது. ஒரு நேரத்தில் அந்த யமன் தேசத்துக்காரர் இந்த பெண்மணியிட்ட நான் ஒரு ஊருக்கு அனுப்ப முடியாதுன்னு பாஸ்போர்ட்லாம் வாங்கி வைக்கிறாரு. கடைசி கட்டமாக அந்த பெண்மணி போதை மருந்தில் விஷத்தை கலந்து கொடுத்து அந்த நபரை கொலை செஞ்சிடறாங்க. இது 2008 அந்த நிகழ்வு நடக்குது. நம்ம எல்லாம் கடந்த 4-5 நாட்களாக சமூக வலைதளங்களை சார்ந்த நியூஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். அந்த பெண்மணிக்கு 2018 தூக்கு தண்டனை என்பதாக உறுதி செய்யப்படுது. 2024 வரைக்கும் மேல்முறையீடு எல்லாமே தோல்வியாக ஆயிடுச்சு. 2025 இந்த ஜூலை 16 அந்த பெண்மணிக்கு தூக்கு தண்டனை உறுதி செய்யப்பட்டுச்சு. அந்த நேரத்தில் கேரளாவினுடைய அபுபக்கர் முஸ்லியார்னு சொல்லிட்டு ஒரு மிகச்சிறந்த மார்க்க அறிஞர், பல தீனுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வயதான ஒரு மூத்த மார்க்க அறிஞர், அவர்கள் யமன் தேசத்துடைய ஒரு மார்க்க அறிஞரை தொடர்பு கொண்டு அதன் மூலியமாக யார் ஒரு பாதிக்கப்பட்ட குடும்பமாக இருக்கிறாங்களோ, யார் தனது மகனை இழந்திருக்கிறாங்களோ அவங்க குடும்பம் அவங்களுடைய சகோதரர்கள்லாம் கூட்டு பேசி அந்த கொலை தண்டனையை, அந்த தூக்கு தண்டனையை ஒரு சில காலங்களுக்கு தற்காலிகமாக தள்ளி வச்சிருக்கிறாங்க. நாம் இதில் பெறக்கூடிய ரெண்டு படிப்பினைகள் முக்கியமான விஷயம். முதல் விஷயம், இஸ்லாமிய சட்டம் என்பது எவ்வளவு உறுதியாக இருக்கு யமன் தேசத்துல. பொதுவாக இஸ்லாமிய சட்டம்ங்கிறது கொலைக்கு கொலை, உலகமே சேர்ந்து முயற்சி செஞ்சாலும் யார் கொலை செய்யப்பட்டிருக்காரோ அந்த குடும்பம் மன்னிக்காத வரைக்கும் மன்னிப்பு என்பது கிடையாது. யமன் அரசாங்கமே நினைக்குது மன்னிக்கணும்னு, இந்திய அரசாங்கமே போராடுது மன்னிக்கணும்னு, மொத்த கேரளாவும் பணம் வசூலிச்சுதான் கேஸையே நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா யார் இறந்து போனாரோ அந்த குடும்பம் மன்னிக்கவே இல்லை. அதனால இன்னைக்கு வரைக்கும் அந்த பெண்மணி குற்றவாளியாகவே சிறை கைதியாகவே இருந்துகிட்டு இருக்காங்க. இதுதான் இஸ்லாமிய சட்டத்தினுடைய ஒரு உறுதித்தன்மை. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், நமது பகுதிகளில் ஒரு கொலைங்கிறது எவ்வளோ சாதாரணமாக இருக்கு. 2 வாரத்துக்கு முன்னாடி திருமங்கலத்துல ஒரு நபர் கொலை செய்யப்பட்டார். முதல்ல அந்த வீட்டார்கிட்ட போனாங்க, 50 லட்சம் பேரம் பேசினாங்க. அந்த வீட்டார் கொஞ்சம் உறுதியா இருந்துட்டாங்க. வெளியே வந்து சொன்னாங்க, நீதிமன்றத்திலே சொன்னாங்க, எங்கள்கிட்ட 50 லட்சம் பேரம் பேசுறாங்க இந்த பாடியை வாங்கிக்கிறதுக்காக அப்படின்னு வந்து சொன்னாங்க. பார்த்தாங்க அரசாங்கம், சரி நாங்கள் உங்க தம்பிக்கு ஒரு அரசு வேலையை தர்றோம், ஒரு இடம் உங்க பட்டா போட்டு தர்றோம் அப்படின்னு சொன்னாங்க. பாடியை வாங்கிட்டாங்க. இன்னைக்கு அந்த வழக்குங்கிறது சாதாரணமாக ஆயிடுச்சு. 4-5 பேர் மறந்துட்டோம், அந்த வழக்கு ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. நம்ம யோசிக்கணும், ஒரு மனித உயிர் ஒரு இஸ்லாமிய ஆட்சியில ஒரு இஸ்லாமிய அரசாங்கத்துல எவ்வளவு பெரிய விஷயமாக இருக்குது. ஒரு மனிதனை கொலை செய்தவன் கண்டிப்பாக தண்டிக்கப்படணுங்கிறதுல எவ்வளவு இஸ்லாம் உறுதியாக இருக்குங்கிறதை யோசிக்கணும்.
நமது நாட்டில் ஒரு மனிதனுடைய உயிர் எவ்வளவு கேவலமாக இருக்குது. ஒரு நில பட்டாவும் ஒரு அரசு விலை கொடுத்துட்டோம்னா ஒரு மனித உயிர் ஒண்ணுமில்லாமல் ஆகக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலை. அல்லாஹ் தஆலா ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையும் ஒரு உறுதியான நல்ல சட்ட அமைப்புள்ள ஒரு நல்ல ஒரு நிலையையும் அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் தந்தருவாங்க. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்தோடு.